வணக்கம் நண்பர்களே, திருப்பியும் இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டு வீடியோ பார்க்கலாம். முதலாவது வந்து manba finance உடைய இனிஷியல் பப்ளிக் ஆஃபர் IPO, அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் கூட ஒரு சந்தோஷமான செய்தியை, ஒரு மிக மிக மகிழ்ச்சியானது, பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் IPO பற்றி போன இன்வெஸ்ட்மெண்ட் வீடியோவில் பார்த்தோம். அதில் வந்து நல்ல பெரிய இஷ்யூ, அதையும் மீறி வந்து 3 லட்சம் கோடி ஒர்த் ஆஃப் ஷேர் வந்து சப்ஸ்கிரைப் ஆகியிருந்தது. அதில் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன மகிழ்ச்சியான செய்தினா, டிஎம் பார்வையாளர்களில் ஒருத்தர் ஹரிஹரன் பேர் நினைக்கிறேன் நான், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அவர் ரொம்ப சந்தோஷமா, சார் எனக்கு ஷேர் அலாட் ஆயிடுச்சு அப்படின்னாரு. வாழ்த்துக்கள் அவருக்கு. நல்லா 70 ரூபாயில் கொடுத்த ஷேர் வந்து கிட்டத்தட்ட 183 ரூபா வரைக்கும் போயிருக்கு. கொஞ்சம் ரியாக்ட் ஆகுது. லாங் டேர்ம் வச்சுக்கிட்டா கூட ரொம்ப நல்லதுன்னு பல இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பார்க்கலாம் நம்ம. சரி, இப்போ வந்து இந்த manba finance limited அதனுடைய IPO பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். முதல்ல இவங்க எதில் இருக்காங்க அப்படின்னாக்கா வெஹிக்கிள் ஃபைனான்ஸ், குறிப்பாக வந்து 2 வீலர் 3 வீலர், அது வந்து பெட்ரோல் வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, இல்லை எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் EV செக்மெண்ட்ல இருந்தாலும் சரி, இவங்க ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. இவங்க குறிப்பாக யாருக்கு ஃபைனான்ஸ் பண்ணுவாங்கன்னா மோஸ்ட்லி சேலரிடு கிளாஸுக்கு அவங்க ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து இந்த சிபில் ஸ்கோர்லாம் பார்த்து ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய தகுதி, சிபில் ஸ்கோரு மற்ற சேலரி, அந்த தகுதியை பார்த்து ஒரு வண்டிக்கு ஈவன் அப் டு 85-90% வரை கூட அவங்க ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. அது ரீபேமெண்ட் EMI வந்து ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ அது மாதிரி, அது கன்வீனியன்ட், ஓகே, கஸ்டமருடைய கன்வீனியன்ஸை பொறுத்து செய்கிறாங்க. மும்பை பேஸ்டு கம்பெனி இது. இது வந்து ரொம்ப நாளாக இவங்க இந்த ஃபைனான்ஸில் இருக்காங்க. 3 வீலருக்கும் அவங்க ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. அதாவது இந்த ஆட்டோ ரிக்ஷா, அப்புறம் 3 வீலர்ஸ் டெம்போஸ்லாம் வருதுங்களா, அந்த மாதிரி வெஹிக்கிளுக்கும் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கடந்த சில கால மாதங்களுக்கு முன்னால இருந்து யூஸ்டு கார், அதாவது ஏற்கனவே உபயோகப்படுத்தப்பட்ட கார், சில பேர் வித்துடுறாங்க புது கார் வாங்கணும்னு, அந்த காருக்கும் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நல்ல வட்டி விகிதம் அதெல்லாம் இருக்குது. இது மாதிரி இந்த கம்பெனியுடைய செயல்பாடுகள் இருக்குது. இவங்களுக்கு வந்து யார் இதை வந்து ப்ரமோட் பண்ணியிருக்கா அப்படின்னா கிரீத் குமார் ஷா அப்படிங்கிறவர் தான் இது மெயினாக. அதுக்கப்புறம் Avalon advisory and consultant private limited, அப்புறம் மன்பா ஃபின்கார்ப் அப்படிங்கிற சில கம்பெனி, அவங்களுடைய குரூப் கம்பெனிஸே எல்லாருமா சேர்ந்து அதை ப்ரமோட் பண்ணுறாங்க. கடந்த சில ஆண்டுகளாக நல்ல பிஸ்னஸும் நல்லா டெவலப் ஆயிருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டபிலிட்டியும் இருந்திருக்கு. வருஷா வருஷம் அது இன்க்ரீஸும் ஆகுது, சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது, ப்ராஃபிட்டபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத பார்க்கணும். இவங்களுடைய ரெஜிஸ்ட்ரார் வந்து லிங்க் இன் டைம் அப்படின்னு சொல்லிட்டு மும்பையில் இருக்கிறவங்க தான். ஆஃபீஸும் மும்பை பேஸ்டு தான் இவங்களுக்கு. இவங்களுடைய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 2 வீலர் மற்றும் இந்த யூஸ்டு கார் செக்மெண்ட், ஒரு செக்மெண்ட், அதாவது ஒரு குறிப்பாக ஒரு ஏரியாவை மட்டும் இவங்க கவர் பண்றதுனால அதுல கான்சன்ட்ரேஷன் ஜாஸ்தியாக பண்ண முடியும். கிட்டத்தட்ட 1100 டீலரோட அதாவது இந்த டூ வீலர் வெஹிக்கிள்ஸ் இது பண்றாங்க இல்லையா, 6 ஸ்டேட்ல இவங்க பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. அதாவது வெஸ்டர்ன் இந்தியா, அப்புறம் சென்ட்ரல் இந்தியா, அப்புறம் சவுத் இந்தியால கிடையாது. அந்த மாதிரி இடத்துல வச்சிருக்காங்க. 1100 வெஹிக்கிள் டீலர்ஸோட இவங்க டைஅப் பண்ணி வச்சிருக்காங்க. யாராவது வராங்க, வெஹிக்கிள் வாங்குறாங்க, ஃபைனான்ஸ் பண்ணணும்னா இவங்களை ரெஃபர் பண்ணாங்க, இவங்க கொடுப்பாங்க. எல்லா அந்த ஆனால் எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. எல்லா அந்த கடன் வாங்குபவனுடைய தகுதியை எல்லா விதத்துலையும் செக் பண்ணிட்டு தான் கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து ஒரு இதுதான். ஸோ இதை தவிர இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா 190 EV dealers கூட இவங்க டைஅப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு செட்டப் அமைஞ்சிருக்கு. அதனால இப்போ வந்து இவங்க IPOக்கு வந்திருக்காங்க. சரி, இப்போ IPO டீட்டெயில்ஸை என்னன்னு பார்த்துடலாம். முதல்ல வந்து 23ஆம் தேதி செப்டம்பர் 23 ஓப்பன் ஆகுது. 3 நாளைக்கு இருக்கும் வழக்கம் போல். 25 செப்டம்பர் அன்னைக்கு இஷ்யூ க்ளோஸ் ஆகிடும். சாயங்காலம் 5 மணியோட க்ளோஸ் ஆகிடும். அது நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், இல்லை த்ரூ பேங்க்கில் போய் அப்ளிகேஷன் வாங்கி அப்ளை பண்ணலாம். 2-3 பேர் பல சந்தேகங்கள்லாம் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரிலாம் எப்படி சார் அப்ளை பண்ணுறதுன்னு. இல்லை ஒரு புரோக்கர் கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு கைடு பண்ணுவாங்க. ஸ்டாக் புரோக்கர் முதல்ல முன்னாடி சொன்ன மாதிரி தான் பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து டிமேட் அக்கௌண்ட் இருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் இதை நீங்கள் செய்ய முடியும். அதுக்கான வழிமுறைகள் இருக்குது, நீங்கள் போய் கேட்கலாம், செய்யலாம், இல்லை பார்க்கலாம். ஸோ 23லேருந்து 25 செப்டம்பரில் இந்த இஷ்யூ ஓப்பன் ஆகுது. இதனுடைய ஆதார விலை வந்து 10 ரூபாய். அது ஒரு ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லக்கூடாது. அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா பின்னால் வந்து அது ஸ்பிளிட் ஆகலாம். அதனால ஒரு ஷேர், ஒரு 10 ரூபா ஷேர் வந்து 5 ரூபாய் ஆகலாம், 2 ரூபாய் ஆகலாம், 1 ரூபாய் ஆகலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் கிடைக்கும். அது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம். மொத்தமாக இவங்க எவ்வளவு இஷ்யூ இந்த IPOல வராங்க அப்படின்னா 150.85 கோடிக்கு வராங்க. 150.85 crores இவங்க இஷ்யூக்கு கொண்டு வராங்க. விலை என்ன விலைக்கு கொடுக்குறாங்க, 10 ரூபா ஷேரை என்ன விலைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 120 ரூபாய்க்கு ஒரு ஷேர் இவங்க கொடுக்குறாங்க, பொதுமக்களுக்கு கொடுக்குறாங்க. மொத்த 150.85 crore இஷ்யூல 35% ரீட்டைல் இன்வெஸ்டருக்காக ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த 120 10 ரூபாய் உங்களுக்கு பேஸ் ஃபேஸ் வேல்யூ. இது நான் வந்து எல்லாமே அதிக அந்த ரேஞ்சில் வந்து இப்போ 85 to 120 அப்படின்னு இருக்கிற ஒரு உதாரணத்துக்கு 120 மட்டும் தான் நான் சொல்றேன். ஏன்னா ஜென்ரலாக அதில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கு கீழே பண்ணீங்கன்னா அநேகமாக கிடைக்காது. 120லேயே மல்டிபிள் டைம் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகிடும். அதனால எப்பவுமே 120ல தான் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ ஆக உங்களுக்கு வந்து ப்ரீமியம்னு பார்த்தீங்கன்னா 110 rupees ஆகுது இந்த இஷ்யூ ப்ரைஸ். நல்லா ஒர்க்கிங் இருக்கிறதுனால கொஞ்சம் மேல் விலையில இது பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். 35% ரீட்டைல் இன்வெஸ்டருக்குன்னு பார்த்தோம். மினிமம் எவ்வளவு ஷேர் அப்ளை பண்ணணும்னு நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த 15,000 லிமிட் நல்லாவே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு மினிமம் ஒரு லாட் அப்ளை பண்ணணும், அதுக்கு 15,000. அதிகபட்சமா வந்து 2 லட்சம் டார்கெட், அதுதான் மேக்சிமம். அதுல படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 லாட் வரும். ஸோ 125 ஷேர் மினிமம் ஒரு லாட்டு, அதுக்கு உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல முடக்கப்படக்கூடிய தொகை 15,000 ரூபாய் 15,000. அதே மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து மேக்ஸிமம் எவ்வளவு அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா 13 லாட் அப்ளை பண்ணலாம். அதாவது 1625 ஷேர் அப்ளை பண்ணலாம். 1,95,000 ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல முடக்கப்படும். 25ஆம் தேதி முடிஞ்ச உடனே 26ஆம் தேதி அலாட்மெண்ட் டீடைல்ஸ் வந்துடும். யார் யாருக்கெல்லாம் அலாட் ஆயிருக்கு ஆகல அப்படிங்கிற டீடைல்ஸை சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா 26ஆம் தேதி முடிஞ்சு 27ஆம் தேதி வந்து யார் யாருக்கு அலாட் ஆயிருக்கோ அவங்களுடைய அக்கௌண்ட்ல பணம் டெபிட் ஆயிட்டு அவங்களுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட்ல ஷேர் கிரெடிட் ஆயிடும். யாருக்கு அலாட் ஆகலையோ அந்த முடக்கி வைக்கப்பட்ட பணம் ரிலீஸ் செய்யப்படும். அதுக்கு பேர் ரீஃபண்ட். அதுக்கப்புறமா 30ஆம் தேதி அன்னைக்கு தான் இவங்க வந்து லிஸ்டிங்க்கு வராங்க. எந்த எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங்னா இது மெயின் லைன் இஷ்யூ. ரெண்டு டைப் ஆஃப் இஷ்யூ இருக்குன்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருக்காங்க. மெயின் லைன் இஷ்யூ, அப்புறம் எஸ்எம்இ செக்டார்னு ஒன்று இருக்கு. இந்த மெயின் லைன் இஷ்யூனாக்கா BSE, NSE, Bombay Stock Exchange and National Stock Exchange, இது ரெண்டுத்துல மட்டும்தான் அவங்க வந்து லிஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ அலாட்மெண்ட்டு, லிஸ்டிங் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம ஃபைனான்ஸ் பொறுத்து வருவோம். எந்த மாதிரி இவங்களுடைய லீடு மேனேஜர் யாருன்னா ஹெம் செக்யூரிட்டிஸ் அப்படின்னு இருக்காங்க. இவங்களுக்கு காம்படிட்டர்ஸ் வந்து நிறைய பேர் காம்படிட்டர். ஏன்னா வெஹிக்கிள் ஃபைனான்ஸ் வந்து இப்போ சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி டிமாண்டும் இருக்கு. அதையும் ஞாபகம் வச்சு எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து டிமாண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபைனான்சியர்ஸும் நம்பர் ஆஃப் ஃபைனான்சியர்ஸும் இன்க்ரீஸ் ஆகிறாங்க. மாஸ் ஃபைனான்ஸ் இருக்கு, என்னென்னமோ இதெல்லாம் பெய்டு ஃபைனான்ஸ்னு ஒன்று இருக்கு. நான் சொல்றதெல்லாம் கீழ் லெவல்ல இருக்கிறது ஃபைனான்ஸ். அதை தவிர பேங்க் எல்லாமே நிறைய ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்க. ஆனா பேங்க்ல வந்து என்ன ஆகுன்னா கடுமையான இதெல்லாம் இருக்கும், கட்டுப்பாடுகள்லாம் இருக்கும், செக்கிங்லாம் இருக்கும். இங்க அப்படி கிடையாது, ஓரளவுக்கு ரிலாக்ஸ்டா இருப்பாங்க, டக்குன்னு கிடைக்கும். அவங்க அதே சொல்றாங்க, இந்த டேர்ன் ஓவர் டைம் அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the best அப்படிங்கிறாங்க. இந்த மன்பா ஃபைனான்ஸ்ல டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் உங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்படுது. அதே மாதிரி பணம் வர்றதும், அதாவது ரெக்கவரின்னு சொல்றோம்ல, அதுவும் நல்ல நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ எதுக்கு வந்திருக்கோம்னா ஃபைனான்சியல்ஸை பத்தி பார்ப்போம். இந்த ஃபைனான்சியல்ஸ்ல உங்களுக்கு ஸ்க்ரீன்ல காமிக்கிறாங்க. ஒன்லி திங் என்ன அப்படின்னாக்க, நம்ம ஒரு ஓவராலா ஐடியா மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் ஃபிகர்ஸை வந்து நீங்க அதில் பார்த்துக்கங்க, தெரிஞ்சுக்கோங்க. சேல்ஸ், அதாவது ரெவென்யூன்னு சொல்லக்கூடிய சேல்ஸ் வந்து வருஷ வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருந்திருக்கு, நல்ல முறையில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு ஈக்குவலா வந்து எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்ல, அதாவது செலவுகள் அப்படிங்கிறதும் ஓரளவுக்கு இருக்கு. ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 9.74 கோடியிலிருந்து 16.58 கோடி. இது எல்லாமே 22, 23, 24 ஃபைனான்சியல் இயருக்காக சொல்லப்படும் நான் சொல்றேன். ஸோ முதல்ல வந்து 9.7 crore 22ல, 23ல 16.58 கோடி, 24ல 31.42 கோடி. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இன் ப்ராஃபிட் இருக்கிறதா தெரியுது. இதனால இவங்களுக்கு வந்து கிரே மார்க்கெட் பிரீமியம் வந்து 50%, இஷ்யூ பிரைஸ் 120னா 60 ரூபாய் கிரே மார்க்கெட் பிரீமியம். அதாவது ஒருவேளை உங்களுக்கு அலாட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, 125 ஷேர் அலாட் ஆச்சு, 120 ரூபாயில நீங்க வாங்கியிருக்கீங்க. உங்களுக்கு மார்க்கெட் ஓப்பனிங் போது உத்தேசமாக 180 ரூபாயில உங்களால விற்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கிரே மார்க்கெட் பிரீமியத்தினுடைய இண்டிகேஷன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது ஒரு பக்கம். ஆனா இதுல சில ரிஸ்க் ஃபேக்டரும் இருக்கு. எப்பவுமே வெஹிக்கிள் ஃபைனான்ஸ்ல வந்து வாங்குவாங்க, 6 மாசம் ஒழுங்கா இஎம்ஐ கட்டுவாங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான், காணாமல் போயிடுவாங்க. பட் அதற்கான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் எல்லாமே இவங்க எடுப்பாங்க. இப்பெல்லாம் முன்ன மாதிரி கிடையாது. எல்லாம் சிபில் ஸ்கோர் அடிபடும். வேற அப்புறம் எங்கேயுமே போய் நீங்க கடனே வாங்க முடியாது. இது வந்து நேர்மையானவங்களுக்காக நான் சொல்றது. திட்டம் போட்டு ஏமாத்தணும்னா அது ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி சில ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு. அதனாலதான் தீர விசாரிச்சு இவங்க செய்வாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதில் ப்ராஸ்பெக்ட். ஸோ இது எல்லாத்தையும் விட நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதை தவிர எர்னிங் பர் ஷேர் எவ்வளவு, ப்ரைஸ் டு எர்னிங் ரேஷியோ எவ்வளவு, மார்க்கெட் ப்ரைஸ்ல வந்து எப்படி இருக்கும், அப்புறம் ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு, இந்த மாதிரி பல ரேஷியோஸ்லாம் அந்த ப்ராஸ்பெக்டஸ்ல கொடுத்துருக்காங்க. அதை தரவும் நீங்க கொஞ்சம் படிங்க. அதோட உங்களுடைய நிதி ஆலோசகர் இருப்பாரு, செபியில ரெஜிஸ்டர் பண்ண நிதி ஆலோசகர் இருப்பாரு, அவங்களுடைய அட்வைஸை ஏற்றுக்கங்க. அதுபடி நீங்க இதை செய்யுங்க. சும்மா சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக செய்ய வேண்டாம். எங்களுக்கு இந்த மாதிரி அட்வைஸோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் அனாலிசிஸோ செய்யறதுக்கான உரிமை கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ், உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக சொல்லப்பட்டவை தான். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.